Sloka number 11 of Tiruppavai. கற்று கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரள் அழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவல் குள் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம் பாவாய். That was sloka number 11 of Tiruppavai. Sloka number 12 of Tiruppavai. கனைத்திலம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேரார்க்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனத்திற்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனி தான் எழுந்திராய் ஈதென்ன பேர் உறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். That was sloka number 12 of Tiruppavai.
Sloka number 13 of Thiruppavai. புல்லின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின கான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம் பாவாய். That was sloka number 13 of Tiruppavai. Sloka number 14 of Tiruppavai. உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்தாம்பல் வாய் கூம்பின கான் செங்கல் பொடிக்கூரை வெண்பர் தவத்தவர் தங்கள் திருக்கோயிற் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம் பாவாய். That was sloka number 14 of Tiruppavai. Sloka number 15 of Tiruppavai. எள்ளே இளம் கிளியே இன்னம் உறங்குதியோ சில் என்ற அழை ஏன்மின் நங்கை மீர் போதருகின்றேன் வள்ளை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம் பாவாய். That was sloka number 15 of Tiruppavai. Sloka number 16 of Tiruppavai. நாயகனாய் நின்ற நந்தகோபன் உடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ் திறவாய் ஆயர் சிறுமியரோ மொக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயில் எழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேலோர் எம் பாவாய். That was sloka number 16 of Tiruppavai. Sloka number 17 of Tiruppavai. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம் பெருமான் நந்தகோபாலன் எழுந்திராய் கொம்பனார் கெல்லாம் கொழுந்தே குல விளக்கே எம் பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பொர் கழல் அடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம் பாவாய். That was sloka number 17 of Tiruppavai. Sloka number 18 of Tiruppavai. உந்து மத களிற்றன் ஓடாத தோல் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல் கால் குயில் இனங்கள் கூவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒளிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம் பாவாய்.
That was Sloka number 18 of Tiruppavai. Sloka number 19 of Tiruppavai. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மை தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய் கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற இல்லாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம் பாவாய். That was Sloka number 19 of Tiruppavai. Sloka number 20 of Tiruppavai. 30 மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய் செப்பம் உடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய் செப்பென்ன மென் முலை செவ்வாய் சிறு மருங்கொள் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய் உக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம் பாவாய். That was sloka number 20 of Thiruppavai.